விஜய் பரப்புரையின் போது கரூரில் நடந்த அந்த பெரும் துயரம் பற்றி இவங்க கேள்வி எழுப்பணும்னா ஒன்றா விஜய் கிட்ட கேள்வி எழுப்பணும், அல்லது தமிழ்நாடு அரசாங்கத்துக்கிட்ட கேள்வி கேட்கணும். ஆனால் சம்மந்தமே இல்லாமல் இந்த சம்பவத்திற்கு இரங்கல் தெரிவித்த Superstar Rajinikanth அவர்கள்ட்ட இவனுங்கெல்லாம் கேள்வி எழுப்புறானுங்களாம். யார்? சோசியல் மீடியாவில் இருக்கிற அந்த கோல்டு காயின் குரூப், முக்கியமாக இந்த bluesattai maaran போன்ற ஆட்கள். வேறு எதுக்குமே வாய் திறக்கலை, கும்பமேளாவுக்கு வாய் திறக்கலை, கள்ளக்குறிச்சிக்கு வாய் திறக்கலை, இதுக்கு மட்டும் இவர் முதல் ஆளாக வந்து வாய் திறக்கிறாரே, என்ன காரணம் அப்படி இப்படின்னு இவனுங்க பாட்டுக்கு பேசிகிட்டு இருக்கானுங்க. எது எதுக்கு வாய் திறக்கணும் அப்படின்னு இவனுங்க லிஸ்ட்டு கொடுப்பானுங்க போல். அது அதுக்கு மட்டும்தான் அவங்க கருத்து சொல்லணுமா, இல்லாட்டி கருத்து சொல்லக்கூடாதான். அதுவும் இந்த ப்ளூ சட்டை மாறன் என்ன சொல்கிறான்னா, இந்த ஏர்போர்ட்லலாம் மைக்கை நீட்டி கேட்டால் மட்டும் இவர் அரசியல் சம்மந்தப்பட்ட கேள்விகளுக்கு நோ கமெண்ட்ஸ்னு சொல்லிடுவார், நான் தான் அரசியல் கேள்விகள் கேட்க வேணான்னு சொல்லியிருக்கேன்லன்னு கோவமாக பேசிட்டு போவார், ஆனால் இங்கே மட்டும் இதுக்கு மட்டும் கருத்து சொல்லுவார் அப்படின்னு இந்த ப்ளூ சட்டை மாறன் சொல்கிறான். நியாயப்படிக்கு பார்த்தா இவனுங்க தான் வன்மத்தை கக்கிட்டு கிடக்குறானுங்க. அது தெரியாமல் இவங்க தலைவர் வன்மத்தை கக்குறாருன்னு பேசிகிட்டு இருக்கானுங்க. தலைவர் அந்த சம்பவத்திற்கு இரங்கல் தெரிவித்ததுக்கும் அரசியலுக்கும் என்ன சம்பந்தம் இருக்குது? அவர் விஜயை பற்றி ஏதாவது சொன்னாரா? விஜய் வந்து இப்படி தப்பாக கூட்டம் போட்டார், விஜய் இந்த இடத்துல நடத்தியிருக்கக்கூடாது அப்படின்னு ஏதாவது கருத்து சொன்னாரா? அல்லது அரசாங்கம் வந்து இதை தவறாக ஹேண்டில் பண்ணிட்டாங்க, போலீஸ் இவ்வளோ இருந்திருக்கணும் அப்படின்னு அது பற்றி ஏதாவது கருத்து சொன்னாங்களா? தலைவர் சொன்னது அந்த மக்களுக்கு, அப்பாவியாக இறந்து போன மக்களுக்காக தலைவர் வந்து இரங்கல் தெரிவித்தாங்க. அப்புறம் ஹாஸ்பிட்டலில் இருக்கவங்க சீக்கிரமாக குணமடையணும்னு இறைவனை வேண்டிக்கிறேன்னு சொன்னாங்க. இதுக்கும் அரசியலுக்கும் என்னடா சம்மந்தம் இருக்குது? பைத்தியக்காரன் மாதிரி உளறிட்டுருக்கீங்க. அதாவது இவனுங்க என்ன நினைக்கிறானுங்கன்னா, அந்த சம்பவம் பற்றியே யாரும் பேசக்கூடாதான். இவனுங்க சொல்கிறதுக்கு அதுதான் காரணம். அதாவது அரசியல் பற்றி அப்படின்னா கூட சொல்லலாம், ஏன்னா தலைவர் வந்து அரசியல் பற்றிய கேள்விகளுக்கு பதில் சொல்கிறது கிடையாது. இது அரசியல் சம்மந்தப்பட்ட ஒரு நிகழ்ச்சியில் நடந்த ஒரு துயர சம்பவம். அந்த துயர சம்பவத்துக்கு தலைவர் வந்து அவருடைய கருத்தை சொல்லியிருக்காரே தவிர இதில் அரசியல் சம்மந்தப்பட்டு அவர் இப்படி பண்ணியிருக்கணும், இவங்க இப்படி பண்ணியிருக்கணும்லாம் தலைவர் பேசலை. அதை முதல்ல தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா பேசுங்கடா தற்குறிகளா. அதை விட்டு விட்டு விஜய் ஃபேன்ஸ் என்னடான்னா ஒரு பக்கம் Rajini க்கு இன்செக்யூரிட்டி, மக்கள் மேலே அக்கறை இருக்கிற மாதிரி நடிக்கிறாருன்ட்டு இருக்கானுங்க. ஏண்டா நியாயப்படிக்கு அவர் வந்து விஜய் நாலு திட்டு திட்டி போட்டிருக்கணும் ட்வீட்டு. ஆனால் அவர் வந்து பொதுமக்களுக்காக ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. உடனே இங்கே வந்து ஒப்பாரி வச்சிட்ருக்கானுங்க. அப்போ நீங்கள் வந்து பண்ணுறது எல்லாத்தையும் யாரும் வெளியே பேசக்கூடாது, உங்கள் விஜயை பற்றி யாரும் தப்பாக பேசிடக்கூடாது. அவர் என்ன விமர்சனத்துக்கு அப்பாற்பட்ட மகானா? விஜயை பற்றி பேசாமலே இவனுங்க இவ்வளோ குதி குதிக்கிறானுங்களே, விஜயை பற்றி பேசியிருந்தா எப்படி பேசிகிட்டு இருப்பானுங்க இவனுங்கெல்லாம். இவனுங்களுக்கெல்லாம் அந்த போன உயிர்லாம் உயிராகவே தெரியாது. எந்த நேரத்துலையும் விஜய்க்கு முட்டு கொடுக்க தான் வருவானுங்களே தவிர அந்த இறந்து போனவங்க பற்றிலாம் இவனுங்களுக்கு கவலையும் கிடையாது, அக்கறையும் கிடையாது. அதை நல்லாவே தெரியுது இந்த சோசியல் மீடியாவை பார்க்கும்போது.